வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஆட்டு பண்ணை புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய விவசாயிகளும் இல்லை அப்படின்னா ஆல்ரெடி அதில் அந்த farm வந்து ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளும் இந்த விஷயத்தெல்லாம் இந்த விதிமுறைகள்லாம் நம்ம கையாண்டோம் அப்படின்னா அவங்களுக்கு லாபகரமாக அமையும் லாங் டேர்ம் அப்படின்றத பற்றியான ஒரு முழு பதிவு தாங்க. இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதிதாக ஆட்டு பண்ண ஆரம்பிக்கக்கூடிய விவசாயிகள் முதல்ல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு ரொம்ப சக்சஸாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஓன் ஃபார்மாக இருக்கணும். ஓன் ஃபார்மாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஷெட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அது சக்சஸ்ஃபுல்லாக அமையும். இப்போ சொந்த பண்ணையா இருந்துச்சு, சொந்த நிலமா இருந்துச்சு அப்படின்னா அந்த சொந்த நிலத்துல நம்ம பசுந்தீவனமும் உலர் தீவனமும் நம்ம நடவு பண்ணி எடுத்து நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது கால்நடைகளுக்கு உண்டான அந்த அந்த அடர் தீவனத்துக்கு உண்டான செலவை நம்ம குறைச்சிக்கலாங்க. இப்போ பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் இந்த மூணு காம்போசிட் தான் கால்நடைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தீவன முறைங்க முறைங்க. இப்போ பசுந்தீவனம், உலர் தீவனம் ரெண்டும் நம்ம ஃபார்ம்லேயே கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம உலர் தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன் எல்லாம் இதுலேயே கிடைச்சிருது. உலர் தீவனத்துல நம்ம அந்த பெல்லட்டு, புண்ணாக்கு, மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த துவர துப்பி இந்த மாதிரி இருக்கிறத நம்ம பர்சன்டேஜை குறைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா கம்ப்ளீட்டாக நிறுத்திக்கலாங்க. இப்போ உலர் தீவனத்துல நம்ம இந்த ட்ரை fodder இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலக்கொடி, ஸோ இந்த மாதிரி வந்து நரிப்பயிர் கொடி இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு வச்சுக்கணுங்க. பசுந்தீவனத்தை நம்ம ரெகுலராக கட் பண்ணி கொடுத்தா அது வந்து நல்லா சக்ஸஸிவாக கொண்டு போயிட்டே இருக்கும். பசுந்தீவனத்தை கொடுக்கறதுனால ப்ரோ ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற தீவனமா, அதாவது என்னன்னா நம்ம நார்மலாக கெடா ஆட்டுக்கு இருந்துச்சுன்னா மல்பெரி, வேலி மசால் வந்து எந்த ஆட்டுகள் இருந்தாலும் வேலி மசால் மஸ்ட் நம்ம கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அகத்தி, கிளைரிசீடியா, கல்யாண முருங்கை, சூப்பர் நேப்பியர் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம ஏதோ ஒரு நாலு பயிர் நம்ம சூஸ் பண்ணி அந்த ஃபார்ம்ல நம்ம நடவு பண்ணி கிரீன் fodder இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கட்டு திரும்ப திரும்ப அறுத்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறத நம்ம வச்சு நம்ம ஃபோரமாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இது மாதிரி இருக்கும்போது நம்ம அதாவது பசுந்தீவனத்தை ஐம்பது பர்சன்ட் நம்ம முக்கியத்துவம் கொண்டு முப்பது பர்சன்ட் அளவுக்கு உலர் தீவனத்தை நம்ம கொடுத்துக்கணும். இருபது பர்சன்ட் அளவுக்கு தான் நம்ம அந்த அடர் தீவனம், இந்த பெல்லட்டு, மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு அந்த காஸ்ட் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப குறைஞ்சிரும். இப்போ இது மாதிரி இருக்கும்போது கெடா ஆடு வளர்த்தும் போது நம்ம ஒரு ஒரு நமக்கு ஒரு ஷெட்ல வந்து ஒரு உள்ள வருது வந்துட்டு மூணு மாசம் வரைக்கும் தான் நம்ம உள்ள இருக்கணும். அது வளருதோ எந்த அளவுக்கு வளருதுன்றதை நம்ம பார்த்துட்டு நம்ம உள்ள வந்து என்ட்ரி ஆயிடுச்சு நம்மளோட ஷெட்ல அப்படின்னா அது மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ந்திருந்தாலும் சரி அது மூணு மாசத்துல வெளியில போயிடணும். அடுத்தது அது அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிடணும், மார்க்கெட்டிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடணும். அது என்னன்னா திருப்பி வந்து அந்த ஒரு மாசம் ஒரு ஒரு வச்சிருக்கோம், அதாவது ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் ஒரு பேட்ச் இறக்கணும். இப்போ நம்ம நூத்தி ஐம்பது ஆடு நம்மளோட ஷெட்ல இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஐம்பது, அடுத்த மாசம் ஐம்பது, அடுத்த மாசம் ஐம்பது, இந்த மாதிரி மூணு பேட்சா மெயின்டைன் பண்ணும்போது திரும்ப மூணு மாசத்துல இந்த ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்க மூணு மாசம் அந்த எவ்ரி மந்த் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ திரும்ப அதை சேல் பண்ணும்போது திரும்ப ஒரு ஐம்பது உள்ள இறக்கிடலாம். ஸோ அந்த சைக்கிளிங் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாசமுமே பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு பேட்ச் நம்மளுக்கு அடங்கிடும். மூணு மாசத்துக்கு ஒண்ணுனாலும் அடுத்தடுத்த மாசம் உள்ள வந்துட்டே இருக்கும்போது வெளியே போயிட்டே இருக்கும் ஒவ்வொரு மாசம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அடுத்ததா உலர் தீவனத்தை நம்ம கண்டிப்பா கொடுக்கும்போது அது உலர் தீவனத்தை மட்டுமே வச்சு இப்போ பண்ணை நடத்தக்கூடிய விவசாயிகள் சக்சஸா ரன் பண்ற விவசாயிகள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்பவே குறைஞ்சிரும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணிக்கணும். பசுந்தீவனத்தையும் உலர் தீவனத்தையும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் அளவு கூட வச்சிருக்காங்க. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணக்கூடிய ஃபார்ம்ஸ் இருக்குது. உலர் தீவனத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த ரேஷியோ வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. இந்த மாதிரி அதாவது இது அதிகமா இருக்குதுன்னா இது குறைச்சிக்கலாம், இதை குறைஞ்சி குறைச்செல்லாம் போடணும் அப்படின்னா இன்னொன்று அதிகப்படுத்தணும். இந்த மூணு தீவனத்துக்குள்ளார தாங்க நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இதுதாங்க. அதாவது ப்ரீடிங் பண்ணக்கூடிய விவசாயிகள் நம்ம கண்டிப்பா இந்த மூணுமே இருக்கணும். மூணுமே பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோ குறைச்சி குறைச்சி தான் நம்ம கொடுப்போம். புரோட்டீன் கண்டென்ட் இருக்கிறது, அதாவது இந்த மல்பரி இந்த மாதிரி இருக்கிறத நம்ம அதிக அளவில் கொடுக்கக்கூடாதுங்க. இல்லை அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதை நிறுத்திக்கணும். அதாவது ப்ரீடிங் பண்ணுற விவசாயிகள். ஸோ இதெல்லாம் கவனத்தில் கொண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு உண்டான ஒரு மெசேஜுங்க. அடுத்தது லீஸ் farm, அதாவது குத்தகைக்கு நான் பண்றேங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா ஒரு பத்து வருஷ அளவுலையாவது நம்ம அக்ரிமெண்ட் ப்ரிலிமினரி நம்ம பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு தான் நம்ம ஃபார்முக்கு உண்டான, ஏன்னா மற்ற ஒவ்வொரு கிராப்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரீ கிராப்ஸ்லாம் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் இருக்கக்கூடிய பயிர் நம்ம நல்லா சக்ஸஸாக ரன் பண்ணும்போது நம்ம அந்த லீஸ் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய மொத்ததுமே கிராப்பும் சரி நம்ம மொத்தமாக ஷெட்டும் சரி நம்மளோட லீஸ் முடிஞ்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம லா இன்னொரு இடத்துல போயிட்டு நம்ம கிராப்பை ரைஸ் பண்ண முடியாது. ரைஸ் பண்ணா அது கொஞ்ச நாள் வந்து நம்ம ஒரு டோட்டலாக வந்து ட்ராப் அவுட் ஆகிற மாதிரி ஆயிரும். அதனால விவசாயிகள் நீங்க அதாவது லீஸ் ஃபார்மா இருந்துச்சு அப்படின்னா அந்த டியூரேஷன் பத்து வருஷத்துக்கு குறையாம இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் எட்டு வருஷத்துக்கு அப்புறமா நீங்க அந்த லீஸ் வந்து அடுத்தது ரினியூ ஆகலை அப்படின்னா நீங்க இன்னொரு இடத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஸோ விவசாயிகள் அந்த குறுகிய கால அளவுல இருக்கிற அக்ரிமெண்ட் கொடுக்கக்கூடிய இல்லை லீஸ் farm எடுக்கக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பா அதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் கையாளுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பண்ணை ஆட்டு பண்ணை வந்து கண்டிப்பா சக்சஸிவா அமையுங்க. நன்றி நன்றி.